1659 பேரரசராக தன்னை அறிவித்துக் கொண்ட ஔரங்கசீப் ஆலம்கீர், உலகின் அரசர் எனும் பட்டத்தையும் சூட்டிக் கொண்டார். சிறையில் அடைக்கப்பட்ட அவரது தந்தை அவருக்கு கொடுத்த வாளில் பொறிக்கப்பட்ட பாரசீகச் சொல்தான் இது. ஔரங்கசீப் மத பழமைவாதி எனும் கருத்து இந்தியாவில் ஆழமாக வேரூன்றியிருக்கிறது. ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் நீடித்த அவரது ஆட்சியில் சமஸ்கிருத கலாச்சாரத்தோடு கூடிய முகலாய உறவுகள் முடிவுக்கு வந்தன என்றும் கூறப்படுகிறது. இந்தியா ஒரு இஸ்லாமிய நாடு அல்ல என்பதை உணர்ந்த அக்பர் முஸ்லிம் சமூகத்தை கலகலக்கச் செய்தார். ஆனால் இந்தியா முஸ்லிம் நாடு என்பதை போல நடந்து கொண்ட ஔரங்கசீப் இந்தியாவை சீர்குலைத்தார் என்று பாம்பர் காஸ்கோயின் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். அதை போல ஔரங்கசீப் குர்ஆனை மனப்பாடம் செய்வதில் பல மாதங்கள் செலவிட்டாராம். போரின் மத்தியிலும் கம்பளத்தை விரித்து மாலை நேர தொழுகையை மேற்கொண்டார். ஔரங்கசீப் தீவிரமான மத தூய்மைவாதி என்று அவரது ஆரம்பகால வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவரான ஸ்டான்லி லேன்பூல் குறிப்பிடுகிறார். இஸ்லாத்தின் கொள்கைகளை காட்டிலும் வாழ்க்கையில் எதுவும் முக்கியமல்ல, அது சிம்மாசனமாக இருந்தாலும் சரி என்பது ஔரங்கசீப்பினுடைய கோட்பாடாகவும் இருந்தது. அதைப்போல ஔரங்கசீப் மத வெறியர் என்னும் இந்த பார்வையை ஆட்ரி ட்ரஸ்க் மற்றும் கேத்ரின் ஷோஃபீல்டு போன்ற அறிஞர்கள் கேள்விக்கு உள்ளாக்குகிறார்கள். இஸ்லாத்திற்கு அந்நியமானது என்பதால் அவர் இசையை தடை செய்தார் என்ற கருத்து நீண்ட காலமாக நிலவுகிறது. வரலாற்றை நெருக்கமாக ஆராயும் போது அந்த கருத்து அவரை பற்றிய கட்டுக்கதைகளில் ஒன்று என்பதும் தெரிய வருகிறது. மரபு வழிப்பட்ட இஸ்லாத்தை கடைபிடித்த போதிலும் கூட அவர் தனது ஆட்சியின் முதல் 10 ஆண்டுகளில் இந்துக்கள் விஷயத்தில் எச்சரிக்கையோடு செயல்பட்டார். அவரது மகன்களும் அரசவை உறுப்பினர்களும் தொடர்ந்து இந்து மத பண்டிகைகளை கொண்டாடினார்கள், கவிஞர்களை ஆதரித்தார்கள், இசையையும் மதுவையும் ரசித்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட முஸ்லிம் அல்லாதவர்கள் மீதான ஜிசியா வரியை 115 ஆண்டுகளுக்கு முன்பு அக்பர் ஒழித்திருந்தார். ஆனால் 1679 ஔரங்கசீப் இதை மீண்டும் கொண்டு வந்தார். இந்த அரசாணை வெளியான சிறிது நேரத்திலேயே டெல்லியிலே நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதை தீய சகுனமாக கருதிய முல்லாக்கள் தனது செயல்களை மறுபரிசீலனை செய்யுமாறு பேரரசரை கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் ஔரங்கசீப்போ அதை மறுத்துவிட்டார். பூமியின் நடுக்கம் நான் பின்பற்றும் பாதையை உணர்ந்த மகிழ்ச்சியின் விளைவு என்றும் கூறினார். அதே சமயம் ஔரங்கசீப் முகலாய சாம்ராஜ்யத்தை அதன் ஆகப்பெரிய அளவிற்கு விரிவுபடுத்தினார். ஆனால் அந்த வெற்றிக்கு கடுமையான விலை கொடுக்கவும் வேண்டியிருந்தது. பேரரசின் இராணுவ, நிர்வாக வள ஆதாரங்கள் சிறுத்து போய் நிர்வாகத்திலே கட்டுப்பாடும் சிதைந்து கொண்டிருந்தது. மூன்றாம் வில்லியம் மன்னரின் வர்த்தக பிரதிநிதியான சர் வில்லியம் நோரிஸ் ஔரங்கசீப் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவரை சந்தித்த போது அவருடைய படை வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படவில்லை என்றும் அவருடைய அரசவையின் அதிகாரிகளுக்கு மதுபானத்தை லஞ்சம் கொடுத்து காரியத்தை முடித்துக் கொள்ளலாம் என்ற நிலை இருந்ததாகவும் தெரிவிக்கிறார்.
அதைப்போல ஔரங்கசீப்பின் மிக வலிமையான எதிரிகளான தக்காணத்தின் மராத்தியர்களையும் பஞ்சாபின் சீக்கியர்களையும் தோற்கடிக்க முடியாமல் போனது என்பதும் இந்த நிலையை மேலும் மோசமாக்கியது. மராட்டிய வீரரான சிவாஜி பல்வேறு மராட்டிய பழங்குடியினரை ஒருங்கிணைத்து வலுவான இராணுவ படையை உருவாக்கினார். இந்த படையினர் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள அசைக்க முடியாத தொடர்ச்சியான அரண்களை பயன்படுத்தி ஔரங்கசீப்பின் படைகள் மீது கொரில்லா தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த தாக்குதல்கள் இன்றளவும் போற்றப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஔரங்கசீப் சீக்கியர்களின் 9வது குருவான தேஜ் பகதூரை மத நிந்தனை குற்றம் சுமத்தி தூக்கிலிட்டதன் மூலம் சீக்கியர்களையும் பகைத்துக் கொண்டார். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நிறுவப்பட்ட சீக்கியம் சமய சமூக சீர்திருத்தத்திற்கான இயக்கமாகவும் வலிமை மிக்க இராணுவ சக்தியாகவும் மாறியது. அதைப்போல முஸ்லிம்களில் சிலரும் சீக்கியர்களாக மதம் மாறியதால் ஔரங்கசீப் கோபமடைந்தார். ஔரங்கசீப்பிற்கு பின்பு அரியணை ஏறிய பகதூர் ஷா சீக்கியர்களின் 10வது கடைசி குருவான கோவிந்த் சிங்கை படுகொலை செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக அடுத்த 100 ஆண்டுகளுக்கு போர்கள் நடந்து கொண்டிருந்தன. முகலாய பேரரசின் எச்சங்கள் இந்த போர்களால் மதிப்பிழந்து போயின. அதைப்போல தான் அரியணை ஏறிய போது நிலவிய குழப்பம் மீண்டும் உருவாகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த ஔரங்கசீப் முறையான அதிகார பரிமாற்றத்திற்கான அடித்தளத்தை அமைக்கவும் முயன்று அந்த முயற்சியிலும் தோல்வியடைந்தார். தனது மகன்கள் தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள் என்று அஞ்சி 5 மகன்களில் மூவரை சொத்து குவிப்பு போன்ற சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைத்தார். மற்றொருவரை பேரரசின் தொலைதூர மூலையில் உள்ள ஒரு இடத்திற்கு அரசு பதவி கொடுத்து அனுப்பினார். ஆனால் இறுதியில் எல்லாம் வீணாகிவிட்டன. 1707இல் கடைசி முகலாய பேரரசர் ஔரங்கசீப்பின் மரணத்தை தொடர்ந்து கடுமையான சகோதர யுத்தம் துவங்கியது. அதில் பல கொலைகளும் விழுந்தன. 12 ஆண்டுகளில் 17 பேர் அரியணையை கைப்பற்ற போட்டியிட்டார்கள். ஔரங்கசீப்பின் மரணம் இந்திய துணைக்கண்டத்தையும் அதன் பரந்த செல்வத்தையும் குறிவைத்த 18ஆம் நூற்றாண்டின் மாபெரும் வேட்டைக்களத்தில் புதிய வீரர்களை பிரவேசிப்பதற்கு வாசலை திறந்துவிட்டது என்றே கூறலாம். அதுவரையில் இந்திய ஆட்சியாளர்களின் ஆதரவை பெறுவதற்காக ரோ, நோரிஸ் போன்ற தூதுவர்களை அனுப்புவதோடு திருப்தி கொண்ட பிரிட்டனும் பிரான்சும் இந்த பிரதேசத்தையும் அதன் வர்த்தகத்தையும் கைப்பற்றும் போரில் கடுமையாக மோதிக்கொண்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதைப்போல வரலாற்று ஆசிரியர் கேத்தரின் பிரவுன் தன்னுடைய புத்தகமான did Aurangzeb pan music என்ற நூலிலே ஔரங்கசீப்பின் காதலை பற்றியும் சொல்லுகிறார். தனது அத்தையை சந்திக்க புர்ஹான்பூருக்கு சென்றிருந்த ஔரங்கசீப் பாடகையும் நடன கலைஞருமான ஹீராபாயை சந்தித்தாராம். மரத்திலிருந்து மாங்காய் பறித்துக் கொண்டிருந்த ஹீராபாயை பார்த்ததுமே காதல் கொண்டார் ஔரங்கசீப். ஔரங்கசீப்பின் காதல் எந்த அளவு இருந்தது என்பதை குறிப்பிடும் சம்பவத்தையும் கேத்தரின் பிரவுன் குறிப்பிடுகிறார். மது அருந்தக்கூடாது என்ற தனது உறுதியான நிலைப்பாட்டை ஹீராபாயின் வார்த்தைக்காக மீற தயாரானார் ஔரங்கசீப். ஆனால் மது அருந்தும் சமயத்தில் வேண்டாம் என்று ஹீராபாய் தடுத்துவிட்டார். ஆனாலும் ஔரங்கசீப்பின் காதல் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஓராண்டிலேயே ஹீராபாய் இறந்துவிட காதல் அத்தியாயம் முடிந்து போக ஔரங்கசீப் அரசியலில் தீவிரமாக இறங்கினார். ஹீராபாய் அவுரங்காபாத்திலே புதைக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் முகலாய பேரரசர்களில் பலரும் இந்திய மக்களின் மனதில் இடம்பெற்றிருந்தாலும் ஔரங்கசீப் மட்டுமே விதிவிலக்காக விளங்கினார். இந்துக்களை வெறுப்பவர், மதவெறியன், கொடூரமான அரசன், அரசியல் நோக்கத்திற்காக அண்ணன் தாரா ஷிக்கோவிற்கு துரோகம் செய்தவர் என்று ஔரங்கசீப் கருதப்படுகிறார். அது மட்டுமல்ல, வயோதிகரான தனது தந்தையை அவர் இறக்கும் வரை சுமார் 7.5 ஆண்டுகள் வரை ஆக்ராவின் கோட்டையில் சிறை வைத்ததாகவும், ஔரங்கசீப் தனது அண்ணன் தாராவை தோற்கடித்த போதே இந்தியாவில் பிரிவினைக்கான விதைகள் விதைக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தானிய நாடக கலைஞர் ஷாஹித் நதீமும் எழுதியிருக்கிறார். 1946இல் ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் ஔரங்கசீப் கடுமையானவர் மற்றும் பழமைவாத சிந்தனை கொண்டவர் என்றும் குறிப்பிடுகிறார். ஆனாலும் கூட இந்த கருத்து தவறானது என்றும் பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறி வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் ஆண்ட்ரி ட்ரஷ்கே தமது Aurangzeb the man and the myth என்ற புத்தகத்திலே இந்துக்களின் மீது கொண்ட வெறுப்பால் தான் ஔரங்கசீப் ஆலயங்களை அழித்ததாக கூறுவது தவறு என்று குறிப்பிடுகிறார். ஔரங்கசீப் மீதான இதுபோன்ற கருத்துக்களுக்கு ஆங்கிலேய ஆட்சிகால வரலாற்று ஆசிரியர்களே காரணம் என்று கூறுகிறார். ஆங்கிலேய ஆட்சியாளர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சி என்ற கொள்கையின்படி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்கு வரலாற்று ஆசிரியர்கள் ஊக்குவிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். 15 கோடி மக்களை 49 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர் ஔரங்கசீப். அவரது ஆட்சி காலத்தில் ஏறக்குறைய இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே முகலாய ஆட்சியின் கீழ் இருந்தது. மகாராஷ்டிராவின் குல்தாபாத் நகரில் ஆடம்பரம் ஏதும் இல்லாமல் எளிமையான கல்லறையில் ஔரங்கசீப் புதைக்கப்பட்டார். ஆனால் அதற்கு மாறாக அரசர் ஹுமாயூனுக்காக செந்நிற கற்களால் அழகான கல்லறை டெல்லியிலே கட்டப்பட்டது. அதை போல ஷாஜஹானும் ஆடம்பரமாக கட்டப்பட்ட உலக புகழ்பெற்ற தாஜ்மஹாலில் புதைக்கப்பட்டார் என்று வரலாற்று ஆசிரியர் ட்ரஷ்கே கூறுகிறார். அது மட்டுமல்ல, ஔரங்கசீப் ஆயிரக்கணக்கான இந்து ஆலயங்களை சிதைத்தார் என்பதும் தவறான கருத்து என்றும் அவர் கூறுகிறார்.